Underrated music டைரக்டர்ஸ்ல முதலாவதாக நம்ம பார்க்க போறது இசையமைப்பாளர் கலைமாமணி sirppi அவர்கள். ஸோ இவருடைய இசையில வெளியான உன்னை நினைத்து படத்துல இருந்து தான் பாட்டு பார்க்க போறோம். ஸோ செண்பகத்தோட்டம் அப்படின்ற ஒரு திரைப்படத்தில் ஆரம்பிச்சு கடந்த வருடம் Mudakkaruthaan திரைப்படம் வரைக்கும் ஏகப்பட்ட திரைப்படங்களுக்கு இவர் வந்து இசையமைச்சிருக்காரு. இதுல பல பாடல்கள் நீங்க இப்பவுமே கேட்டிருப்பீங்க, உங்களுடைய ஃபேவரட் பிளேலிஸ்ட்ல இருக்கும். ஆனா இவர் தான் அப்படின்னு சொன்னா என்னங்க சொல்றீங்க அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க. ஏன் உன்னை நினைத்த படமே இதுல பல பேர் வந்து எஸ் ஏ ராஜ்குமார் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்திருப்போம். ஆனா இவருடைய இசை தான். ஸோ நான் பேச நினைப்பதெல்லாம் அப்படின்ற படத்துல வரக்கூடிய ஏழையங்கிளிய பாட்டா இருக்கட்டும், கோகுலம் படத்துல வரக்கூடிய செவ்வந்தி பூ எடுத்த பாட்டா இருக்கட்டும், இப்படி இவருடைய இசையில வெளியான பல பாடல்கள் இப்போ வரைக்கும் வந்து அந்த டாப் லிஸ்ட்ல இருந்துகிட்டு தான் இருக்கு. உன்னை நினைத்த திரைப்படம் இரண்டாயிரத்தி இரண்டுல வெளியானுச்சு. விக்ரம் அவரோட இயக்கத்துல சூர்யா, ஸ்னேகா, லைலா இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. விஜய் அவர்கள் தான் நடிக்கிறதா இருந்து அந்த போட்டோ ஷூட்லாம் முடிஞ்சு கடைசி நேரத்துல சூர்யா அந்த படத்துக்குள்ள வந்தாரு. sirppi அவர்களோட இசையில இந்த யார் இந்த தேவதை பாட்டை பா விஜய் எழுத ஹரிஹரன் பாடின ஒரு வேர்ஷன் இருக்கும், உன்னிமேனன் பாடின ஒரு வேர்ஷன் இருக்கும். இந்த படத்துல அவர் ஒர்க் பண்ணதை பத்தி சொல்லும்போது எஸ் ஏ ராஜ்குமார் கூட கண்டினியூஸா ஒர்க் பண்ணிட்டு வந்துட்டு இருந்த vikraman இந்த படத்துல முதல் முறையா sirppi கூட சேர்ந்து ஒர்க் பண்றாரு. அதனாலயோ என்னமோ இந்த படத்துல நிறைய இடங்கள்ல எஸ் ஏ ராஜ்குமார் அவருடைய இசை பாதிப்பு இருக்கும். ஆனா sirppi இருந்துமே அவருடைய ஸ்டைல்ல எல்லா சாங்ஸுமே ஹிட் கொடுத்து இந்த படத்தையும் ஒன் ஆஃப் the favourite ஆல்பமா மாத்திருப்பாரு. Underrated music டைரக்டர்ஸ்ல அடுத்ததான் நம்ம பார்க்க போற இசையமைப்பாளர் karthik raja. இசைஞானி ilayaraja அவர்களுடைய மூத்த மகன் அப்படின்றதெல்லாம் தாண்டி இவர் இசையிலேயே ஒரு தனித்துவம் இருக்குங்க. பாண்டியன் திரைப்படத்துல ஆரம்பிச்சு இப்ப ரீசெண்டா மிஷ்கினோட டைரக்ஷன்ல இவர் முடிச்சிருக்கக்கூடிய Pisasu two வரைக்கும் இவருடைய அந்த டிஸ்கோகிராஃபி எடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு படத்துலையும் அந்த பாட்டுல ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு ஃபேவரட்டான பாட்டா தான் இருந்துட்டு இருக்கும். இவருடைய பாட்டுல ஒரு ஹஸ்கி ஃபீல் இருந்துகிட்டே இருக்கும். இவருடைய பாட்டெல்லாம் கேட்டீங்க அப்படின்னா இந்த உல்லாசம் படத்துல வரக்கூடிய வீசும் காற்றுக்கு பூவை தெரியாதா, காதலா காதலா படத்துல வரக்கூடிய அந்த ஃபோக் சாங்ஸ்லயுமே அந்த நான் சொல்ற அந்த ஹஸ்கி ஃபீல் இருக்கும். இப்போ அவருடைய இசையில நம்ம பார்க்க போற படம் டும் டும் டும். இரண்டாயிரத்தி ஒண்ணுல வெளியான திரைப்படத்துல மாதவன், ஜோதிகா நடிச்சிருப்பாங்க. அழகம் பெருமாள் டைரக்ட் பண்ணிருப்பாரு. அழகம் பெருமாள் யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த புதுப்பேட்டை திரைப்படத்துல அந்த சிவப்பு கலர் துண்டு போட்டுட்டு வருவார் இல்லையா, அந்த தமிழ்ச்செல்வன் ஒரு அரசியல்வாதி, அவர் தான் அவர் இந்த அவர் தான் அந்த படத்துக்கு டைரக்டர். ஸோ மணிரத்னம் அவருடைய தயாரிப்புல இந்த திரைப்படத்துக்கு karthik raja மியூசிக் பண்ணிருப்பாரு. இந்த படத்துல எல்லா பாட்டுமே சூப்பர் ஹிட். நான் சொன்ன அந்த ஹஸ்கி ஃபீல்ல இப்ப வரப்போற பாட்டு ரகசியமாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு ஹரிஹரன் சாதனா சர்கம் பாடியிருப்பாங்க. நம்ம நா முத்துக்குமார் எழுதியிருப்பாரு. Underrated music டைரக்டர்ஸ்ல அடுத்ததான் நம்ம பார்க்க போற இசையமைப்பாளர் james vasanthan. Subramaniapuram திரைப்படத்துல ஆரம்பிச்சு எவ்வளவோ ஹிட் திரைப்படங்கள், எவ்வளவோ ஹிட் பாடல்கள் கொடுத்திருக்காரு. இவர் ஒரு motivational speaker, film maker and ஒரு நல்ல ஆங்கர் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு முகங்கள் இவருக்கு உண்டு. இவரை பத்தி சொல்லும்போது நடிகர் சசிகுமார் இருக்காரு இல்லையா, நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், அவருக்கும் பல முகங்கள் உண்டு. அவர் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது அந்த ஸ்கூல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கு james vasanthan வந்து கெஸ்டா போயிருக்காரு. அப்ப சசிகுமார் இவருடைய இசையை பார்த்து ரொம்ப வியந்து போய் ஸ்கூல் படிக்கிற பையனா இருக்கும்போதே, சார் நான் பெரிய பையனாகி படம் எடுப்பேன், நான் எடுக்கிற படத்துக்கு நீங்க தான் மியூசிக் டைரக்டர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி சின்ன பையன் ஏதோ ஆர்வத்துல சொல்றான் அப்படின்ற மாதிரி நினைச்சிருக்காரு. ஆனா சசிகுமார் உண்மையாவே பெரிய ஆளாகி தன்னுடைய ப்ரொடக்ஷன்ல, தன்னுடைய ஓன் டைரக்ஷன்ல முதல் திரைப்படமான சுப்பிரமணியபுரம் திரைப்படத்துக்கு இவரை தான் போயிட்டு முதல்ல இசையமைப்பாளராக புக் பண்ணியிருக்காரு. ஜேம்ஸ் வசந்தனுக்கு செம ஷாக்காமா, என்னப்பா ஸ்கூல் படிக்கும்போது சும்மா சொன்ன நினைச்சா நீ உண்மையாவே தேடி வந்து நிக்கிறேன்ட்டு. ஆனா அதுல ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் பல திரைப்படங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டாங்க.
அந்த வகையில சசிகுமாருடைய தயாரிப்புல பாண்டிராஜ் அவருடைய இயக்கத்துல முதலாவதாக வெளிவந்த திரைப்படமான பசங்க திரைப்படம் இரண்டாயிரத்தி ஒன்பதுல வெளியான இந்த திரைப்படத்துல விமல் உள்பட நிறைய நட்சத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்துல ஜேம்ஸ் வசந்தனோட மியூசிக்ல ஒரு வெட்கம் வருதே வருதே அப்படின்ற ஒரு பாட்டு தாமரை அவங்களுடைய அழகான வரிகள்ல நரேஷ் ஐயர் மற்றும் ஸ்ரேயா கோஷல் ரெண்டு பேரும் சேர்ந்து பாடிருப்பாங்க. Underrated மியூசிக் டைரக்டர்ஸ்ல அடுத்ததான் நம்ம பார்க்க போற இசையமைப்பாளர் ஜோஷ்வா ஸ்ரீதர். இவருடைய பேர் எத்தனை பேர் கேள்விப்பட்டிருப்போம்னு தெரியாது, ஆனா கண்டிப்பா இவருடைய பாடல்களை கேட்காம கடந்து வந்திருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு எஃப்எம்ல ஒரு காலத்துல இவருடைய ஹிட் பாடல்கள் தான் நிறைய போயிட்டு இருக்கும். ஸோ சங்கர் சார் இருக்கார் இல்லையா டேரக்டர், அவர் வந்து பாய்ஸ் திரைப்படத்துல ஏ ஆர் ரஹ்மான் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஏ ஆர் ரஹ்மானுடைய டீம்ல இருந்த ஜோஷ்வா ஸ்ரீதரை பார்த்து அவருடைய டேலண்ட்ல இம்ப்ரெஸ் ஆகி இந்த பையனை வந்து எப்படியாவது லான்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சிருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி ஒரு படம் அமைஞ்சிருக்கு. சங்கர் அவருடைய தயாரிப்புல பாலாஜி சக்திவேல் அவருடைய முதல் திரைப்படமான காதல் திரைப்படத்துல தான் அவரை லான்ச் பண்ணியிருப்பாங்க. அந்த அறிமுகத்தை தகுதிப்படுத்துற மாதிரி அந்த படத்துல மியூசிக் மற்றும் பின்னணி இசை அப்புறம் பாடல்கள் எல்லாத்தையுமே பயங்கர ஹிட் கொடுத்திருப்பாரு. அதை தொடர்ந்து பாலாஜி சக்திவேலோட இயக்கத்துல இரண்டாவதாக வெளிவந்த கல்லூரி திரைப்படத்திலையும் இவரையே ஒப்பந்தம் பண்ணியிருப்பாங்க. அந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அகில், தமன்னா உள்பட அதுல பலர் நடிச்சிருப்பாங்க. இரண்டாயிரமாம் வருஷம் தருமபுரியில் நடந்த ஒரு விபத்தை மையப்படுத்தி இந்த படத்தை எடுத்திருப்பாங்க. அந்த வகையில் இந்த படத்துக்கு உயிரோட்டமா ஜோஷ்வா ஸ்ரீதரோட இசை இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். எல்லா பாடல்களையுமே நா முத்துக்குமார் எழுதியிருப்பாரு. இப்ப அந்த படத்துல உன்னருகில் வருகையில் உள்ளே ஒரு பரவசம் அப்படின்னு ஒரு பாட்டு. இந்த பாட்டை கேட்கும்போது உள்ளுக்குள் உண்மையாவே அவ்வளவு பரவசமா இருக்கும். அவ்வளோ அழகா எழுதியிருப்பாங்க, இந்த பாட்டை கம்போஸ் பண்ணியிருப்பாங்க. Underrated மியூசிக் டைரக்டர்ஸ் பிளேலிஸ்ட்ல அடுத்ததான் நம்ம பார்க்க போற இசையமைப்பாளர் தரன் குமார். இவருடைய இசையில முதலாவதாக வெளிவந்த திரைப்படம் பாரிஜாதம். கே பாக்யராஜ் தான் தரண்குமாரை வந்து இசையமைப்பாளராக தமிழ் சினிமாவில் அறிமுகப்படுத்தினாரு. அந்த திரைப்படத்துல உன்னை கண்டனே முதல் முறை அப்படின்னு சொல்லிட்டு மழையில ஒரு பாட்டு வருமே, ஞாபகம் இருக்கா? பயங்கர ஹிட் பாட்டு. அதை தொடர்ந்து நிறைய படங்கள் நிறைய பாடல்கள் இவர் ஹிட் கொடுத்திருக்காரு. பட் இருந்தாலுமே பல பேருக்கு இவரை தெரியல அப்படின்றது அன்பார்ச்சுனேட் அப்படின்னு தான் சொல்லணும். அதே கே பாக்யராஜ் அவர்கள் அடுத்ததா தான் பையனை வச்சு எடுத்த சித்து பிளஸ் டூ திரைப்படத்திலும் இவரே இசையமைப்பாளராக ஒப்பந்தப்படுத்துறாரு. அந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ரிலீஸ் ஆனிச்சு. அந்த திரைப்படத்துல சாந்தனு, சாந்தினி தமிழரசன் இவங்களாம் நடிச்சிருப்பாங்க. அந்த படத்துலையும் பாருங்க, யுவன் சங்கர் ராஜா மற்றும் சின்மயியோட வாய்ஸ்ல நா முத்துக்குமாருடைய வரிகள்ல ஒரு பாட்டு பூவே பூவே காதல் பூவே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கேட்கறதுக்கும் அவ்வளோ அழகான மெலடியா இருக்கும். அந்த பாட்டு தான் கிட்டத்தட்ட அந்த படத்துக்கு ஒரு ப்ரொமோஷனா மாறுச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில தனக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் நிறைய இடங்கள்ல சரியா பயன்படுத்தியிருக்காரு தரண்குமார். நிறைய ஹிட் பாடல்களையும் கொடுத்திருக்காரு. Underrated மியூசிக் டைரக்டர்ஸ் பிளேலிஸ்ட்ல அடுத்ததான் நம்ம பார்க்க போற இசையமைப்பாளர் சுந்தர் சி பாபு. இவருடைய இசையில நிறைய ஹிட் பாடல்கள் இருக்கு. ஆனா அந்த ஹிட் பாட்டை நீங்க கேட்டுட்டு இருந்தாலுமே கூட இவருடைய பேர் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டா அது சின்ன டவுட் அப்படின்றது மாதிரி தான் சொல்லணும். அந்த வகையில் இவரும் one of the underrated music டைரக்டரா இருந்துட்டு இருக்காரு. இவரை மிஸ்கின் தான் தமிழ் சினிமாவுக்கு கூட்டிட்டு வந்து சித்திரம் பேசுதடி திரைப்படத்தின் மூலமா இசையமைப்பாளராக அறிமுகப்படுத்துறாரு. அந்த படத்துல வாழை மீனுக்கு வழங்க மீனுக்கு பாட்டு எந்த அளவுக்கு ட்ரெண்டிங் ஹிட் அப்படின்றத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. அதே வெற்றி கூட்டணி மறுபடியும் அஞ்சாதே திரைப்படத்துல ஒன்னா சேர்றாங்க. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ரிலீஸ் ஆன அஞ்சாதே திரைப்படத்துல நரேன், பிரசன்னா உள்பட பல நட்சத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்துக்கு நான் சொன்ன மாதிரி சுந்தர் சி பாபு அவர் தான் மியூசிக். அவருடைய இசையில ஸ்நேகனுடைய வரிகள்ல ஸ்வேதா மோகன் பாடியிருக்கக்கூடிய மனசுக்குள் மனசுக்குள் அப்படின்னு ஒரு பாட்டு. இந்த பொண்ணுடைய காதலை சொல்ற மாதிரியான பாடல்கள் தமிழ் சினிமாவில் நிறையவே இருக்கு. அந்த வகையில இதுவும் குறிப்பிடத்தக்க ஒரு முக்கியமான பாட்டுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அழகா கம்போஸ் பண்ணியிருப்பாங்க அந்த பாட்டை. அடுத்ததான் நம்ம பார்க்க போற இசையமைப்பாளர் சி சத்யா. எங்கேயும் எப்போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படம் ஏ ஆர் முருகதாஸ் அவருடைய தயாரிப்புல சரவணன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிமுக இயக்குனரோட இயக்கத்துல வெளியானுச்சு. இரண்டாயிரத்தி பதினொன்னுல வெளியான இந்த திரைப்படம் எவ்வளவு பெரிய ஹிட் அப்படின்றத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. இந்த திரைப்படத்துல ஜெய், ஷர்வானந்த், அஞ்சலி, அனன்யா உள்பட பலர் நடிச்சிருப்பாங்க.
படத்தினுடைய வெற்றிக்கு ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சி சத்யா அவருடைய இசையை சொல்லலாம். ஏன் இப்படி மயக்கினாய் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாயிரத்தி எட்டுல ஒரு படத்துக்கு இவர் மியூசிக் கம்போஸ் பண்றாரு. ஆனா அந்த படம் ரிலீஸ் ஆகவே இல்லை. அந்த வகையில எங்கேயும் எப்போதும் திரைப்படம் தான் அபிஷியலா இவருடைய இசையில வெளியான முதல் திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் நிறைய திரைப்படங்கள் பண்ணிட்டாரு. அரண்மனை பாகம் ஒன்று திரைப்படமா இருக்கட்டும், இப்படி நிறைய திரைப்படங்கள் பண்ணி அதில் நிறைய ஹிட் பாடல்களும் கொடுத்திருக்காரு. இப்போ எங்கேயும் எப்போதும் திரைப்படத்துல அந்த நா முத்துக்குமாருடைய வரிகள்ல சொட்ட சொட்ட நனைய வைத்தாய் அப்படின்னு ஒரு பாட்டு சின்மயி கூட சேர்ந்து சத்யா பாடவும் செஞ்சிருப்பாரு. ஸோ கிடைத்த வாய்ப்புகளை கிடைத்த படங்களை சரியா பயன்படுத்தி கொண்டு ஒரு இசையமைப்பாளராக தன்னை பல இடங்களை நிரூபிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். Underrated மியூசிக் டைரக்டர்ஸ்ல நம்ம ஷோல கடைசியா பார்க்க போற இசையமைப்பாளர் நிவாஸ் கே பிரசன்னா. இளம் வளர்ந்து வரக்கூடிய ஒரு இசையமைப்பாளர் இவர். இரண்டாயிரத்தி பதினான்குல வெளியான தெகிடி திரைப்படத்தின் மூலமா தான் இவர் தமிழ் சினிமாவுக்கு இசையமைப்பாளராக அறிமுகமானாரு. அந்த திரைப்படத்தை பி ரமேஷ் அப்படின்ற ஒரு டைரக்ட் பண்ண அசோக் செல்வன், ஜனனி ஐயர் உள்பட பலர் நடிச்சிருப்பாங்க. ஸோ ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகிறதே தெரியாம ஒரு மாதிரி அதுலேயே ரூமர் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருக்கவங்க தான் நடிக்கிறாங்க, அறிமுக இயக்குனர் தான் டைரக்ட் பண்றாரு அப்படின்றப்போ அந்த படத்துக்கு சில டைம்ஸ் அந்த பாட்டு இல்ல ஒரு மியூசிக் அதுவே ஒரு மிகப்பெரிய பூமா அமைஞ்சிரும். அந்த வகையில தெகிடி திரைப்படம் அப்படின்னு சொன்னாலே டக்குன்னு நமக்குலாம் ஞாபகத்துக்கு வருது அந்த விண்மீன் விதையில் அப்படின்ற பாட்டு. ரொம்ப அழகான பாட்டு. நிவாஸ் கே பிரசன்னாவுடைய மியூசிக்ல அந்த பாட்டை கபிலன் எழுதியிருப்பாரு. அபய் ஜோத்புர்கரோட சேர்ந்து சைந்தவி இந்த பாட்டை பாடியிருப்பாங்க. ஸோ தெகிடி திரைப்படம் தான் இவருக்கு அறிமுக திரைப்படமா இருந்தாலும் அடுத்தடுத்து நிறைய திரைப்படங்கள் பண்ணிட்டார் இவர். ரீசெண்டாக டக்கர் திரைப்படத்தில் நிரா பாட்டு வரைக்கும் நிறைய ஹிட் பிளேலிஸ்ட்டும் வச்சிருக்காரு. Underrated music directors playlist இன்னைக்கு பார்த்தோம். அந்த வகையில அவங்களுடைய பாடல்களை கொண்டாடுறதை தாண்டி அவங்கள பத்தி பேசுறதுமே கூட அவங்களுக்கான ஒரு ட்ரிபியூட் தான் அந்த அப்படின்ற வகையில இன்னைக்கு நம்ம ஷோ ரொம்பவே மனநிறைவு கொடுத்துச்சு எனக்கு. உங்களுக்குமே அப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா இந்த லிஸ்ட் இதோட முடிஞ்சிடல. சந்திரபோஸ், சங்கர் கணேஷ் சார்ஸ்ல ஆரம்பிச்சு இன்னும் வந்து எவ்வளோ பேர் இருக்காங்க தமிழ் சினிமாவில் கொண்டாட தவறிய இசையமைப்பாளர்கள் அப்படின்னு சொல்லி அவங்களெல்லாம் கொண்டாடுறதுக்கு அடுத்தடுத்த வாரங்களில் கண்டிப்பா இன்னொரு பிளேலிஸ்ட் ரெடி பண்ணி நம்ம பண்ணுவோம். ஆனா அடுத்த மாசம் வந்து என்ன வரப்போகுது? வேலண்டைன்ஸ் டே வரப்போகுது. So chocolate day, hug day அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட செலிப்ரேஷன் இருக்கும். அந்த வகையில் பிப்ரவரி மாதம் முழுக்க நம்ம மேக்ஸ் மைக்கில் கம்ப்ளீட்லி லவ் அண்ட் லவ் செலிப்ரேஷனாக தான் இருக்க போகுது அப்படின்ற வகையில் அடுத்த பிப்ரவரி மாதம் ஃபுல்லாக காதலை கொண்டாடி தீக்க போகிறோம். பார்க்கலாம். மறுபடியும் அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு எபிசோட்ல உங்களை வந்து பார்க்குற வரைக்கும் signing off from Max Mike with me, நான் உங்கள் ரஃபீக். Take care, tata.